அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இளைஞர்களே, அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் இன்ப ஜோதி, அன்புதான் உலக மகா சக்தி. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலே மகத்தான பண்பாகும் என்று உலகெங்கும் அறைகூவி அழைத்து மக்களுக்கு வாழ்வியல் புது நெறியை வகுத்து கொடுத்தவர் கௌதம புத்தர். அவருடைய வாழ்விலும் நாம் காண வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்கள் ஏராளமாகவே உண்டு. மறத்தல் நன்று, மனதார மன்னித்தல் அதனினும் நன்று. பகைவருக்கும் அருளுகின்ற நன்னெஞ்சாய் அன்பு உள்ளமே உந்தன் கோயில் என்று தெள்ளத் தெளிந்த அறவழி எண்ணமே தெய்வமாய் குடிகொள்ள உறுதி குன்றாது நட, உன் இறுதி மூச்சு வரை நட என்று உலகமே உணர வைத்த போதி மரத்தில் ஞானம் பெற்ற புத்த பகவான் எதிரிகளின் வேட்டையில் அனுபவித்த துன்ப துயரங்களை நாமும் கொஞ்சம் கவனிப்போம். அதன் கூடவே காற்றிலே பறக்கிற கண்ணுக்கும் புலப்படாத உயிர் பறவைகளுக்கும் துன்பம் நேர்ந்துவிடக் கூடாது என்று மயிலிறகால் விசிறிக்கொண்டே நடந்து சென்ற சமண மத தலைவர் மகாவீரர் தன் வாழ்வில் சந்தித்த துரோகிகளுடைய சவால்களையும் உங்களுடைய பார்வைக்கும் பரிசீலனைக்கும் சமர்ப்பிக்கின்றோம். கௌதம புத்தர் கொடிய வெண்ணாக வாசத்தை ஊட்ட வருகிற கொலைகாரனுக்கும் அன்பு மழை பொழிந்து அரவணைக்கின்ற மகா ஞானி. அரண்மனையில் அடுத்த அரசாட்சி கௌதமருக்குத்தான் என்ற பேச்சு துவங்கிய பொழுதே கௌதமருடைய மனைவி யசோதாவுடைய சகோதரர் தேவதத்தனுக்கு கண்கள் சிவந்தது. நரி மூளை சதிகள் பற்றி சிந்தித்தது. கச்சிதமாக காலம் கைகூடும் பொழுது கௌதமரை கொன்றுவிட ரகசிய கூட்டணிகளையும் தயார் செய்தான். அரண்மனை சுகங்களை அப்புறத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஒற்றை நோக்கத்தோடு துறவரம் கொண்ட கௌதமர் புத்தராக ஞானம் பெற்ற பின்பு அற வழி அறிமுகத்தில் ஆயிரம் ஆயிரமான இளைஞர்களையெல்லாம் அமைத்து சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். தேவதத்தினுடைய மூளை அரண்மனை சுகம் மட்டும் போதாது போதாது என்று காவி உடைதரித்தான். சங்கத்திலும் தன்னை இணைத்து கொண்டான். புத்தரை வீழ்த்துவதே அவனுடைய பிரதான நோக்கமாக இருந்தது. அன்போடும் அருகிலே சென்று கால்களை தொட்டு வணங்கியவன் அவன் சொல்லுகிறான், ஐயா, வயதாகிவிட்டது, ஓய்வு பெறுங்கள். மகா குருவே, சங்கத்தை நான் தலைமையேற்று நடத்தி கொள்ளுகிறேன். உங்களுக்கு ஓய்வு கொடுத்து இன்னும் நூறாண்டு காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்பது என்னுடைய மகத்தான விருப்பம் என்று புத்தரோடு வாதிட்டான். புத்தரனுடைய அவன் உள்ளார்ந்த உணர்வுகளை கண்டவர்தான் சம்மதம் கொடுக்கவில்லை. அரண்மனையிலே இளவரசன் அஜாத் சத்ருவிற்கு தூபம் போட்டான். உன் தந்தையின் பாதுகாப்பில் புத்தர் இருக்கிறார், நீ உன் தந்தையை கொன்று அரசனாகிவிடு, நான் புத்தரை கொன்று சங்கத்தை கைவசப்படுத்திக் கொள்ளுகிறேன் என்றான். இதை எப்படியோ அறிந்து கொண்ட மன்னர் பிம்பிசாரர் தானே தனது மகனை அழைத்து அரவணைத்து அஜாத சத்துருவை அழைத்து அரசாட்சியை ஒப்படைத்து விடுகிறார். துறவரம் தேடிச் சென்று அரண்மனையை விட்டு அவரும் வெளியேறி விடுகிறார். புத்தரை கொன்றுவிட அடுக்கடுக்கான முயற்சிகளை செய்கிறான் தேவதத்தன். பெரும் தொகை கொடுத்து கூலிப்படையை ஏவுகிறான். ஆனால் அந்த கூலிப்படையோ புத்தரை நேருக்கு நேர் கண்ணால் பார்த்த நொடியிலேயே அவருடைய சாந்தம் தவழும் முகத்தை கண்களில் பார்த்தவுடனே அவருடைய மனம் மாறிவிடுகிறது. அவருடைய பொற்பாதங்களிலே நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி விடைபெறுகிறார்கள். இதுவும் போச்சா? ஒரு மலையடிவாரம் புத்தர் தனிமையிலே நடந்து செல்லுகிறார். மேலே இருந்து பல பாறாங்கற்களை எல்லாம் உருட்டிவிட ஏற்பாடு செய்கிறான். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம், ஒரு சிறு கல் கூட புத்தரை தொடவில்லை. ஒரு முறை புத்தர் காட்டு வழி செல்லுகிறார். இதுதான் மிகச் சரியான தருணம் என்று நாளாகிரி என்னும் யானைக்கு மதுவை வார்த்து போதையூட்டி மதம் பிடித்த யானையாக அதனை மாற்றி புத்தர் மீது ஏவி விடுகிறான். ஆனால் புத்தரின் சாந்தம் தவழுகிற கருணை நிறைந்த அந்த முகத்தை பார்த்தவுடனே யானையும் கூட மண்டியிட்டு வணங்கி சென்று விட்டது. புத்தரை எதுவுமே செய்ய இயலாததினால் சங்கத்திலே இருந்து ஒரு ஐநூறு இளம் துருவி துறவிகளை எல்லாம் தனியே பிரித்து அழைத்துச் சென்று புதிய சங்கத்தை நிர்மாணிக்கின்றார். புத்தனுடைய அன்பும் கருணையும் தேவதத்தனுடைய தீய எண்ணம் திட்டம் செயல்களையெல்லாம் வென்றன. இறுதியிலே தேவதத்தன் தனது பாவங்களை உணர்ந்து புத்தரிடம் மன்னிப்பு கேட்க முயன்ற பொழுது பூமியே பிளந்து அந்த தேவதத்தன் அதனுள் மூழ்கி இறந்து போனதாக புத்த சரிதம் கூறுகிறது. சமண மதம் இதனை தோற்றுவித்தவர் இருபத்தி நான்காவது தீர்த்தங்காரர் மகாவீரர். அவருடைய வாழ்விலும் துரோகிகளுடைய பங்கு இருந்தது. கோசலா என்ற ஒரு சீடன் மகாவீரர் ஒரு அறிவிலி, கோழை, ஒன்றுமே தெரியாதவர் என புறங்கூறுவதையே தொழிலாகச் செய்தான். மகாவீரர் மீது அக்னி ஜுவாலையை எரிந்து கொலை செய்யவும் முயன்றான். இன்னும் பல பல முயற்சிகள் செய்து பார்த்தான். அத்தனையும் அவனுக்கு தோல்விதான் கிடைத்தது. எதுவுமே இயலாதினால் ஜைன சங்கத்தை உடைக்க பெரும் பொருள் செலவிலே ஏற்பாடு செய்தான். ஆனால் ஆறு மாதத்திற்குள்ளாக பெரியம்மை கண்டு கண்கள் குருடாகி மாண்டு போனான். வரலாற்றிலே இறை தூதர் மகான்கள் அருகிலேயும் துரோகிகள் சதிவலை நெய்து கொண்டிருந்தார்கள். நல்லோர் மேலும் மேலும் கூடுதலாக எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ளுகின்ற பாடம். அச்சம் துறந்து பகையை துச்சம் என்று எண்ணி உறுதிகுன்றாத தன் இறுதி மூச்சு வரை மனித நேய பண்புகளை மக்களுக்கு கற்றுத்தந்த புத்த மகாவினும் மகாவீரரும் ஓரின பறவைகள் ஒத்து பறப்பது போல ஓர்மன சிந்தனை இணைந்து வாழ்வது போல ஒவ்வொரு மனிதருக்கும் அன்பு வழியே அடையாளம் என போதித்தவர்கள் அந்த மகா ஞானிகள். அழித்துவிட துணிந்து சகல சதிகளையும் பின்னியவன் சினத்தின் கோரத்தால் கட்டுண்டு மண்ணிலே புதையுண்ட வரலாறும் நமது ஊரிலும் சிலருக்கு படிக்க வேண்டிய சரியான பாடங்கள் தான்.
வீராப்பு தருகிற சினத்தின் வழி நின்று பொறாமையால் பொல்லாத தீய செயல்களையெல்லாம் செய்து நல்லோர் வாழ்வை கெடுத்திட துணிந்தவன் நல்ல வாழ்க்கையும் நல்ல இறப்பையும் கூட பெற முடியாமல் ஊரே சபிக்கின்ற பாவம் சுமந்து உன்மத்தனாக மாண்டு போன கதைகள் நிறையவே உண்டு. நல்லவனை வீழ்த்திட நாளெல்லாம் மூளையை கசக்கி ஆயுள் முழுவதும் விஷத்திலே ஊறிய ஜந்துக்களாக தீய செயல்களையே செய்கின்ற இறுதி வரையிலும் அவர்கள் கால் ரோமத்தையும் தொட முடியாமல் காலனுக்கு பலியான உதாரணங்கள் ஊருக்கு ஊர் நிறையவே இருக்கிறது. மகா ஞானிகளினுடைய வார்த்தைகளில் அவர் சொல்வதெல்லாம் உண்மைதான். எல்லோரையும் நேசியுங்கள். நாம் அப்படித்தான் அனைவரையும் நேசிக்கின்றோம். ஆனால் அவருடைய வாழ்வின் இறுதிகால பாடம் நமக்கு சொல்வது என்ன தெரியுமா? நேசிப்பது எல்லோரையும் என்றாலும் கூட நம்புவது எல்லோரையும் கூடாது. எல்லோரையும் நேசியுங்கள், ஆனால் சிலரை மட்டுமே நம்புங்கள் என்பதுதான் அவர்கள் சொல்லுகின்ற பாடம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் துரோக நிகழ்ச்சிகள் அன்றாடம் அரங்கேறுவது உண்டு. என்னுடைய வாழ்க்கையிலும் பல துரோகங்களை சந்தித்திருக்கிறேன். நான் அவர்களுக்கெல்லாம் தீங்கு இழைத்ததில்லை. ஆனால் அவருடைய முடிவு நன்றாக இருந்ததில்லை என்பது கண்கூடான உண்மை. இதை போல பல உதாரணங்களையும் நம்மால் சொல்ல முடியும். ஒரு முதுமொழி இருக்கிறது, நம்மை அவமானப்படுத்துகின்றவர்களை பதிலுக்கு அவமானப்படுத்துவது அது நாகரிகமான செயல் அல்ல. அதற்கு மாறாக அவர்களே நம்மை அங்கீகரிக்கும்படி அவர்கள் முன்னாலேயே உயர்ந்து காட்டுவது, நேர்மறையாக சிந்தித்து பண்பாடும் ஒழுக்கமும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது, ஊரே பாராட்டுகின்ற வண்ணம் தன்னுடைய நிலையை உயர்த்தி காட்டுவது என்பதுதான் அந்த எதிரிகளுக்கு நாம் சொல்லுகின்ற சரியான பதிலாக இருக்க முடியும். ஆயிரம் பேருக்கு உதவுங்கள், அப்பொழுதுதான் நன்றி உள்ள பத்து நபர்களையாவது கண்டுபிடிக்க முடியும். விசுவாசிகள் பத்து பேர்தான், ஆனால் துரோகிகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் இருப்பார்கள். எனவேதான் விசுவாசிகளை எல்லாம் குறிஞ்சி மலருக்கு ஒப்பிடுகிறார்கள், துரோகிகளை தெரி நெருஞ்சி முள்ளுக்கு ஒப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாழ்வில் கவனமாக நம்முடைய வழிமுறைகளை எல்லாம் வகுத்து கொண்டு சரியான திசை வழியில் செல்லுவது என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற பிரதானமான கடமை. அந்த பாதையில் தொடருங்கள். இதோ அடுத்த அத்தியாயத்தில் மகாத்மா காந்தியினுடைய கடைசியால வாழ்க்கையை நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.